Chennai Ennur பெரிய குப்பம் பகுதியில் உள்ள தனியார் உர தொழிற்சாலையில் திடீரென அம்மோனியம் வாயு கசிந்தது. இதனால் உள்ள மக்கள் பலருக்கு மூச்சு திணறல், கண் எரிச்சல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் பதற்றம் அடைந்த பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சம் அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து பதற்றம் அடையாமல் வீடுகளுக்கு செல்லுமாறு காவல்துறை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. பின்னர் தனியார் தொழிற்சாலையில் அம்மோனியா வாயு கசிந்ததை மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உறுதி செய்துள்ளது. இதுகுறித்து தனியார் உர தொழிற்சாலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், நேற்றிரவு பதினொன்று முப்பது மணியளவில் அம்மோனியா இறக்கும் பைப் லைனில் கசிவு ஏற்பட்டது. தற்போது அம்மோனியா கசிவு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் எண்ணூரில் வாயுக்கசிவு ஏற்பட்ட ஆலையை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஆய்வுக்குழு தாக்கல் செய்யும் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்தகட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையே அம்மோனியா வாயு கசிவினால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். போர்க்கால அடிப்படையில் ரசாயனக் கழிவை சரிசெய்ய உத்தரவிட்டிருப்பதாக அமைச்சர் மெய்யநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்த அவர், Ennur பகுதியில் இருக்கும் ரெட் கேட்டகரி தொழிற்சாலைகள் எல்லாம் மறு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு, எல்லா தொழிற்சாலைகளிலும் அதற்கான கட்டமைப்பு சரியாக இருக்கிறதா, இது போன்ற ஆபத்தான சூழல் ஏற்படுகிற போது அதனை தவிர்ப்பதற்கான நவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்படுகிறதா என்பதைக் கண்காணிக்க விரைவில் ஒரு குழு அனுப்பி அனைத்து தொழிற்சாலைகளிலும் ஆய்வு மேற்கொள்ளப்படும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அமோனியா வாயு கசிவு தொடர்பாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. வெளியான செய்திகள் அடிப்படையில் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துள்ளது. நீதித்துறை உறுப்பினர் நீதிபதி புஷ்பா சத்தியநாராயணா இந்த வழக்கு வரும் ஜனவரி இரண்டாம் தேதி விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என தெரிவித்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க ரசாயன வாயு கசிவு சரி செய்யப்பட்டதாக கோரமண்டல் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. குழாயில் கசிவு இருந்ததை கண்டறிந்த உடனே நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.